ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MAYURAM vlogs. இது திண்டுக்கல் பிரியாணி கிட் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் try பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிரியாணி செய்வோன்னு ஒரு பிளானிங் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இந்த கிட்டை நான் ஆக்சுவலி ஆச்சியில் try பண்ணியிருக்கேன். இந்த கிட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் try பண்ணுறேன். இதில் என்னென்ன இருந்துச்சுன்னா வந்து ஜீரக சம்பா ரைஸு, அந்த மசாலா, மிக்சடு மசாலா, ப்ளஸ் வந்து சின்ன பேக்கெட்டில் வந்து ஆயில் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆயில் இப்போ வைப்பேன் பாருங்கள். ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந் இந்த ரைஸோடு வந்து என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அந்த ரைஸும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன், ஜீரக சம்பா ரைஸு. என்னால் தாளிக்கும் போது வீடியோ எடுக்க முடியல. ஆக்சுவலி எப்படின்னா நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் கீ வந்து ஊற்றிக்கிட்டேன், எண்ணெய் கொஞ்சம், ப்ளஸ் வந்து அந்த மசாலா வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கர்டு ஊற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதோ அந்த மசாலா பேக்கெட் பிரித்து ஊற்றுனது அது மட்டும் தான் காமிக்க முடிஞ்சது. ஸோ சிக்கனும் போட்டுட்டேன். உப்பெல்லாம் அதிலே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறமேட்டு ரைஸ் போட்டுட்டு உப்பை பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மற்றபடி வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க தேவையில்லைன்னு அதிலே போட்டுருந்துச்சி. இப்போ ரைஸ் போட்டுட்டேன். ரைஸ் போட்டுட்டு வந்து ஜீரக சம்பா ரைஸ்க்கு வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு கிளாஸுக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் சம்திங் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை தான் நான் ஆட் பண்ணேன். ஒன்றரை கிளாஸ் தண்ணி தான் நான் ஊற்றினேன். ஸோ கலரிங் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, அந்த மசாலா எல்லாமே இருக்குது. ஸோ வந்துட்டு இப்போ நல்லா வந்து ரைஸ் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி நான் வந்து மூணு கிளாஸ் ரைஸ் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் ஒரு கால் கிளாஸ் வந்து கம்மி பண்ணிட்டேன், ஏன்னா அதிலே கொஞ்சம் தண்ணி இருந்தனால. ஸோ வந்து நாலே கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். லைட்டாக சால்ட்டு வந்து கம்மியாக இருந்துச்சு. ஸோ லைட்டாக சால்ட்டு பார்த்தேன். அப்போ சால்ட்டு கொஞ்சம் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் எக்ஸ்ட்ரா நான் போட்டதுன்னு பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, நெய், கொஞ்சம் கர்டு இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன். சில லெமன் ஃப்ளேவர்லாம் அதிலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அந்த மசாலாலே இருக்குது. ஈஸியான இன்ஸ்டன்ட் பிரியாணி கிட் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா பேச்சுலருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஜஸ்ட்டு வந்து try பண்ணி பார்ப்போம், ஏன்னா ஆச்சியில் மற்ற எல்லா பிராண்டும் நான் try பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் try பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது தான், அதுக்காக தான் நான் try பண்ணேன். ஸோ தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உப்பு மட்டும் சால்ட்டு மட்டும் நான் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சம் கொதிச்சோடனே ஆஸ் யூஷுவல் குக்கரில் வந்து ஒரு விசில் வந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் அது அந்த ஹீட் போகிற வரையிலும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா உதிரியாகவே பிரியாணி சூப்பராகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து வீட்டில் செய்கிற பிரியாணி கலர் வரல, ஏன்னா நான் எக்ஸ்ட்ரா ரைஸ் ஆட் பண்ணனால வந்துட்டு அது கொஞ்சம் காரமாக இருந்துச்சு அந்த மசாலா. ஸோ அதனால் நான் என் பையன் சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரைஸ் ஆட் பண்ணிட்டேன். மற்றபடி வந்து நான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு எங்களுக்கு வந்து ஓகே பிரியாணி ஃப்ளேவர் இருந்துச்சு. பட் ஆனால் இருந்தாலும் வீட்டில் செய்கிற மாதிரி இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் chicken sixty five, chicken gravy செஞ்சுட்டேன். ஆஸ் யூஷுவல் வந்து தயிர் ரைத்தா. ஸோ குலோப் ஜாமுன் வந்து இதுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்வீட் வைக்கணுன்ட்டு குலோப் ஜாமுன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர்.